இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கடையில் விற்கிற நம்ம கொழுக்கட்டை மாவை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு நம்ம மாவு பிசைஞ்சி அதுக்கும் நம்ம கை வலிக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுக்கு இதுக்கு வேலையே இல்லை. உள்ளே வைக்கிறதுக்கு பூரணத்தை மட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாக்கா எப்போ நமக்கு கொழுக்கட்டை தேவைப்படுதோ சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ நம்ம டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் கொழுக்கட்டை எடுத்து காமிக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஒரு பாலாடை மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், நான் புட்டு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு சாஃப்ட்டு, உங்களுக்கு சாப்பிட்றதே தெரியாது. அப்படி நம்ம ஒரு தட்டு நிறைய வச்சாலும் காலி பண்ணிடலாம். இதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் ஒரு லைக் போடுறதுனால இந்த வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சேரும். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பில் நம்ம வெள்ளை எள்ளை இந்த மாதிரி ஒரு எண்ணெய் சட்டியில் போட்ட உடனேயே நமக்கு நல்லா தெரித்து நாலு பக்கமும் நமக்கு செதறிடும். அதனால் இந்த மாதிரி கடை கடண்டு நம்ம வறுக்க ஆரம்பிச்சின்னு கொஞ்சம் நம்ம அசந்தோம்னாலும் எல்லா எள்ளும் வெளியே தெரித்து போயிடும். அதனால தான் அடுப்பில் நமக்கு கொஞ்சம் நேரம் கூட இதை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்க முடியாது, சட்டுன்னு தீஞ்சிரும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த எண்ணெய் சட்டியிலேருந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இல்லைனாக்கா அந்த சூட்லேயே உங்களுக்கு தீஞ்சி போயிடும். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிடுவோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒரு கப்பில் எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்புலேயே நம்ம எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக எடுத்துருவோம். இப்போ ரெண்டு கப்பு அளவு நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். பல்லு பல்லாக இருக்கிற தேங்காவை தான் நான் மிக்சியில் அப்படியே கரகரப்பாக ஒரு சுற்று சுற்றி எடுத்தேன். இப்போ ரொம்ப நைஸாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அந்த நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ தேங்காய் வந்து நம்ம இந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நம்ம அப்படியே பொல பொலன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ஏன்னா நம்ம பூரணம் செஞ்சுட்டு அதை பேலன்ஸ் இருந்தாலும் நம்ம அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம இதே மாதிரி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் இந்த தேங்காவை கூடவோ குறைச்சியோ எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு தேங்காய்க்கு இப்போ நான் ஒரு கப்பு அளவு நான் இதில் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கிறேன். இதில் சர்க்கரை சேர்த்து பாவு காய்ச்சி ஊற்றி வடிகட்டி நம்ம இதில் செய்யலை. அதனால் இதில் டைரெக்டாகவே நம்ம செய்கிறதுனால ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சர்க்கரை கூட இதில் தூசி மண்ணுலாம் இல்லாத நாட்டு சர்க்கரையாக கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்படி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சட்டியில் நமக்கு ஒட்டாமல் அப்படியே பொல பொலண்டு வரோம். அதுதான் நமக்கு சரியான பக்குவம். அப்படி இருந்தால் தான் கொஞ்ச நாளைக்கு நம்ம இந்த பூரணத்தை உள்ளே வச்சிருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக நமக்கு கெட்டு போயிடும். இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற எள் இது கூட சேர்த்துக்குவோம். இதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பை வேக வச்சு இது கூட சேர்த்து கூட உள்ளே பூரணம் வைக்கிறதுக்கு நான் கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வச்சிருந்து சாப்பிட முடியாது. இதை தான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருந்தோம்னா நம்ம ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் கொஞ்சம் நிறைய செஞ்சுட்டு அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு தான் நான் இந்த எள்ளை கொட்டி அந்த சூட்லேயே நம்ம ரெண்டு கிண்டு கிண்டி எடுத்து வச்சுருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு இது கூடவே உப்பையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே கிண்டிட்டு கொஞ்சம் ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் இதே மாதிரி அந்த தேங்காய் அளந்த அதே கப்புலேயே நான் இப்போ ரெண்டரை கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கரெக்டாக நம்ம வச்சுக்கோங்க. ரெண்டரை கப்பு தண்ணி. இப்போ நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டை சாதாரணமாக மாவு டைட்டாக இருக்கிறது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிருக்கிறேன். இதில் அரை கப்பு அளவு இதில் காய்ச்சின பால் இருந்துச்சு, அதையும் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம செய்யும் போது ஒரு நாள் ஃபுல்லாகவே நமக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா தள தளண்டு கொதிச்சு வரணும்னு கிடையாது. கொதிக்கிற டயத்தில் அப்படியே லேசாக இதில் நமக்கு பொறி வர்றது மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு கப்பு அளவு நான் இதில் வீட்டில் மிக்சியிலேயே ரேஷன் பச்சரிசியை கழுவி காய வச்சு அரைச்ச மாவு தான் இதில் நல்லா சல்லடையில் சலிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொட்டி நான் கிண்டுறேன் பாருங்கள். இதுதான் மாவு பக்குவம். ரொம்ப கெட்டியாலாம் இந்த மாவு இருக்காது. இவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே நான் வச்சு லேசாக கிண்டியிருக்கிறேன். மாவு நல்லா வெந்து வரணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு தான் இது பக்குவம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரிப்பன் மாதிரி அப்படியே லேசாக தலை தளப்பாக இருக்கும். அதுதான், அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுத்ததாக கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டியில் மேலே நம்ம ஒரு துணியை அப்படியே வாயில் இப்படி கட்டி வச்சிருந்து இப்போ இந்த துணி நல்லா டைட்டாக இருக்கிறது மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து நான் கட்டி அப்படியே வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இருக்கும்போது அதை இட்லி துணியை கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த துணியை பாருங்கள், நல்லா டைட்டாக உங்களுக்கு கட்டி வச்சுருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு துணியை இதில் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த துணியும் மேலே நல்லா தண்ணி கொதி வந்து மேலே ஆவி வரணும். இப்போ கையை வச்சு பாருங்கள், மேலே ஆவி வர்றது தான் சரியான உங்களுக்கு பதம். நல்லா கொழுக்கட்டை உங்களுக்கு பதமாக வேவுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் இப்போ இதில் நம்ம கொழுக்கட்டை மாவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் இதே மாதிரி ஒரு ஸ்பூனை எடுத்து ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ மாவை இதில் வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையுமே ஒரே அளவில் வரணும். அதனால் கரெக்டாக ஒரே அளவாகவே மாவை இதில் வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு தோசை திருப்பியோ இதே மாதிரி ஏதாவது ஒரு சப்பையாக இருக்கிறது மாதிரி உள்ளதாக வச்சுட்டு இதே மாதிரி நம்ம சமமாக இதை தடவி விட்டுறலாம். ஒரு ரவுண்டு ஷேப்பில் இங்கே பாருங்கள், ரொம்ப மொத்தமாக இல்லாமையும் மெல்லிசாக இல்லாமையும் எல்லாத்தையும் இதே மாதிரி நான் தடவி விட்டுருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நான் இதே மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கண்ணாடி மூடி மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கரெக்டாக தெரியும் அப்படிங்கிறதுனால இதை வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு கால்வாசி அளவு நல்லா வெந்து வரட்டும். மாவு வெந்து வரும்போதே நமக்கு நல்லா தெரியும், கலர் மாறி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நமக்கு மாவு வெந்துடக்கூடாது, வெந்துட்டால் நமக்கு கொழுக்கட்டை சரியாக மூட வராது. இப்போ இதில் இந்த பூரணம் உள்ளே வச்சுருக்கிறத ஒரு சைடாக எடுத்து எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நமக்கு வைக்கும் போதே நல்லா தெரியும். நமக்கு ரெண்டு பக்கமும் நம்ம வெளியே வந்துடாத அளவுக்கு நமக்கு உள்ளே நமக்கு பூரணத்தை உள்ளே வச்சுருவோம். இப்போ மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஓரத்தை அப்படி லேசாக உங்களுக்கு அமுக்கி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரமே ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம டக்கு டக்குன்னு நம்ம ஒவ்வொரு கொழுக்கட்டையும் சுட்டு எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஒரு கொழுக்கட்டையும் நமக்கு வெந்துடும். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கே நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த துணியை இப்படி எடுக்கும் போதே துணியில் ஒட்டாமல் இப்படி வருது பாருங்கள். கொழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சு. இப்போ விரலால் நம்ம இப்படி தொட்டு பார்க்கும் போதே நல்லா தெரியும், கையில் மாவு நமக்கு ஒட்டாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இப்போ எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். பிளேட்டில் மாற்றுறதையும் பாருங்கள், இந்த துணியில் அந்த கொழுக்கட்டை ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோதான், நம்ம இட்லி சுட்டு எடுக்கிறது மாதிரி தான் டக்கு டக்குன்னு இந்த கொழுக்கட்டையை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். எப்படி இருக்குது இந்த கொழுக்கட்டை? அப்படியே ஒரு இலை மாதிரி இருக்கும் இந்த மேலே வச்சுருக்கிற மாவு நமக்கு. இப்போ அதே மாதிரியே அடுத்ததையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை மாவு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு தளவி விடும்போது அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சாதான் உள்ளேயும் உங்களுக்கு வெந்திருக்கும். இல்லைனாக்கா நம்ம மேலே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பூரணத்தை வச்சு மூடிட்டோம்னாக்கா உள்பக்கம் மாவு நமக்கு சரியாக வேவாது. அதனால தான் இதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கொழுக்கட்டையை நம்ம செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருந்து மூணு நாள் வரைக்கும் இந்த கொழுக்கட்டை கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு அப்படியே துணியில் இந்த பக்கமும் நம்ம திருப்பி வச்சிட்டோம்னாக்கா ரெண்டு பக்கமும் வெந்துடும். ஒன்று ஒன்று கொழுக்கட்டை நம்ம சுட்டு எடுக்கும் போதும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு எப்படி திருப்ப வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாவு வேவலைனாக்கா இப்படிலாம் நமக்கு திருப்பி நமக்கு எடுக்கிறதுக்கு வராது. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?